வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு 19 டிசம்பர் 2024 நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்ற சலனமானது சென்னைக்கு அருகே சவுத் வெஸ்ட் பேல தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது இன்று முதல் சற்று நகர ஆரம்பிக்கும். இன்று இரவு ஆல்ரெடி நம்மளுக்கு மேற்கத்திய கலக்கம் வந்தாச்சு. ஸோ அந்த காரணமாக இந்த சலனம் சற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர பகுதிகளுக்கு ஊடாக சென்று அதுக்கப்புறமா திரும்பி ரீகர்வ் ஆகி, ரீகர்வுனா திசை மாறி அது ஒடிசா கடற்கரையிலிருந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வானிலை படிமங்கள் கிட்ட ஒரு ஒருமித்த கருத்து எக்ஸாக்டாக இல்லை. என்ன அப்படின்னா, இந்த மேற்கத்திய கலக்கம் நீண்டிருக்கும், ஆகையால் இது மியான்மரை நோக்கி செல்லும் அப்படின்றது. இப்போது பசிபிக் ரிட்ஜ் மீண்டும் உள்ளே வந்து இந்த சலனம் ஒடிசாவை கடந்த பிறகு ஒரு லூப் அடித்து திரும்பியும் கீழே இறக்கி விடுற மாதிரியான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி காட்டுகிறது. இது என்னங்கிறத அடுத்த நம்ம ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் சலனம் இப்போதைக்கு தமிழகத்தை விட்டு விலகி செல்கிறது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு கன்ஃபார்மான ஒரு விஷயம். இந்த சலனம் கிழக்கு திசை காற்றை அடர்ந்த மேக குவியல்களை வட தமிழகத்தை ஒட்டிய கடற்கரை பகுதிகளில் நிலவினாலும் மேற்கத்திய கலக்க காற்று ஊடுருவல் அதிகமாக இருப்பதனால அந்த மழை மேகங்கள் முழுவதுமாக நம்மளுடைய நிலப்பரப்பில் விழுவது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமாகவே இருக்கும். ஸோ உட்புற மாவட்டங்களில் சில பகுதிகளில் மழை இருப்பதற்கான வாய்ப்புகளும், கடலோர மாவட்டங்களில் மழை சற்று குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இருப்பினும் நம்ம ஒரு எஸ்டிமேஷனில் அடுத்த 24 மணி நேரத்துக்கு எப்படி மழை இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் இந்த சலனம் அதனுடைய பாதை எப்படி செல்கிறது அப்படிங்கிறத இந்த ஏடிடின்னு சொல்லக்கூடிய வேல்யூஸை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட இந்த வரைபடம் தான் நான் வரைஞ்சிருக்கிறது. இது உண்மையாக இது எக்ஸாக்டாக அந்த சலனம் இருக்கக்கூடிய இடத்திற்கு கொஞ்சம் முன்னையும் இருக்கலாம், பின்னையும் இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி ஒரு அசம்ஷனில் நான் வந்து அந்த பாயிண்ட்ஸை வரைஞ்சி எடுத்து இருக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சலனம் திசை மாறி மீண்டும் சென்னை கிட்ட வர மாதிரி காட்டும். காட்டிட்டு சென்னைக்கு ரொம்ப கிட்டெல்லாம் வராது. சென்னையிலேருந்து ஒரு 150 முதல் 200 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர் வரலையும் கூட வந்து அங்கிருந்து திசை மாறி செல்ல போகிறதுன்றது தான் இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு. அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள். இந்த சலனத்தினால பெரும்பாலும் அதிகமான மழை பெறக்கூடிய மாவட்டங்கள் வந்து ஒடிசா, வடக்கு ஆந்திர பகுதிகள் தான்.
இன்று முதல் ஒடிசா, மேற்கு ஆந்திர பகுதிகளில் பலத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விசாகப்பட்டினத்தில் இன்றைக்கி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீகாகுளம், அப்புறம் ஈஸ்ட் கோதாவரி, வெஸ்ட் கோதாவரி, விஜயவாடா, குண்டூர், பிரகாசம், நெல்லூர் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். கடப்பா, அனந்த்பூர், கோலார் மாவட்டங்கள்லையும் இன்று மிதமானது முதல் கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் வானிலை படிமங்கள் மழையை காட்டவில்லை. இருந்தாலும் நம்ம ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் என்ன லோக்கல் ஸ்டாம்ஸ் ஏதாவது உள்ள கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலிருந்து உள்ள மூவ் ஆகும் அப்படிங்கிற, மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து காற்று செங்குத்தாக விழுவதனால இந்த மழை மேகங்கள் வராது அப்படின்னு வானிலை படிமங்கள் கணிக்கின்றன. இருப்பினும் நம்ம ஒரு அசம்ஷனில் மழை வரக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் கொடுத்துருக்கக்கூடியது தான் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழை நேற்று மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். செங்கல்பட்டு, செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் ஒரு சில பகுதிகளில் நம்ம இன்னைக்கு மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். அப்புறம் நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சை மாவட்டத்திலையும் இன்று மாலை இரவு நேரங்களில் நம்ம மழையை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டங்களில் பெரம்பலூர், அரியலூர் ஆகட்டும், இந்த பக்கம் கடலூர் மாவட்டங்களில் கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். தென் தமிழகத்தில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, ஈரோடு, கோயம்புத்தூர், அப்புறம் சேலம், தருமபுரி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பெரிய மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இப்போதைக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய அப்டேட். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு உட்புற தமிழகத்தில் பல பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னங்கிறத அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் இன்றைய அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.